Vannam Media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சாய் மணிஷ் கார்ஸ் வந்து கிஷோர் பேசுகிறேன். சாய் மணிஷ் கார்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் சூரப்பட்டு வேலம்மாள் காலேஜுக்கு ஆப்போசிட்ல இருக்கு. நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் வண்டி இருக்கு. அதே மாதிரி டாடா ஏஸு, தோஸ்து, இன்ட்ரா, பொலிரோ, ஆட்டோ, ஈச்சரு, கேண்ட்ரு எல்லா எல்லா மாடல்லையும் நம்ம கிட்ட வண்டிங்க இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து காசே இல்லைனாலும் ஒரு நல்ல வண்டி பார்க்குறீங்கன்னா நம்ம கிட்ட வாங்க, நம்ம பெஸ்ட்டாக வந்து பண்ணி கொடுத்துடலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம கிட்ட லோன் ஆப்ஷன் இருக்கு. ஸோ ஒரு நல்ல வண்டி பார்க்குறீங்கன்னா நீங்கள் சென்னையில் இருக்கிற சாய் மணிஷ் கார்ஸ் வாங்க. நன்றி, வணக்கம். இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ப்ளஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஃப்சி வந்து அடுத்த வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அக்டோபர் மாதம் வரைக்கும் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறோம். அதுவும் வந்து நெகோஷியபிள் தான். ஸோ இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில் இருக்கிற சாய் மணிஷ் கார்ஸ் வாங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா சென்னையாக இருந்தீங்கன்னா ஒரு நாலு முப்பதுக்கே லோனே வாங்கி கொடுத்துடலாம். வெளியூராக இருந்தீங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன வரும். ஒரு நல்ல வண்டி பிஎஸ் சிக்ஸில் தேடுறீங்கன்னா இந்த வண்டி வந்து ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். அதே மாதிரி இந்த வண்டியில வந்து பார்த்தீங்கன்னா தொட்டி, பாடி, இன்டீரியரு எல்லாமே வந்து நல்ல கண்டிஷன் இருக்குது. நீங்கள் எடுத்தா எந்த ஒரு செலவுமே இருக்காது. ஒரு நல்ல வண்டி வேணுன்றவங்க சென்னையில் இருக்கிற சாய் மணிஷ் கார்ஸ் வாங்க, பெஸ்ட்டாக நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்ட் தோஸ்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா தோஸ்துல அஞ்சு போல்ட் வண்டி, அதாவது உங்களுக்கு வந்து டன்னேஜ் அதிகமாக ஏற்றக்கூடிய தோஸ்து இது. ஸோ இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறோம். அதுவும் வந்து நெகோசியபிள் தான். இந்த வண்டிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் எஃப்சி கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் வந்து ஒரு வருஷம் போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டியிலயும் வந்து பார்த்தீங்கன்னா தொட்டி, பாடி, இன்டீரியரு, டயரு எல்லாமே வந்து நல்ல கண்டிஷன் இருக்குது. இந்த வண்டிக்கு வந்து சென்னையா இருந்தீங்கன்னா ஒரு அஞ்சே கால் ரூபா வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். வெளியூரா இருந்தா கொஞ்சம் முன்ன பின்ன வரும். இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில இருக்கிற சாய் மணிஷ் கார்ஸ் வாங்க, நம்மளால பெஸ்ட்டா என்ன பண்ண முடியும் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு போல்ட் வண்டிலாம் வந்து ஆறு லட்ச ரூபாய்க்கு கம்மி வண்டியே கிடையாது, பதினெட்டு பத்தொன்பது தான். ஸோ நம்ம கிட்ட வந்து நம்ம ரேட் வந்து கம்மியாக தான் கோட் பண்ணியிருக்கிறோம். தமிழ்நாட்டில் யாருமே இந்த ரேட் வந்து தர முடியாது. ஸோ நல்ல வண்டி வேணுன்றவங்க அஞ்சு போல்ட தோஸ்த் பார்க்குறவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். நேர் நம்ம வந்து வெறும் அஞ்சு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா தான் கேட்குறோம். லோனும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அஞ்சு முப்பது அஞ்சு நாற்பதுக்கே கூட லோன் வாங்கி கொடுத்துருவேன். சென்னையா இருந்தா, வெளியூரா இருந்தா கொஞ்சம் முன்ன பின்ன வரும். ஒரு நல்ல வண்டி நீங்க அஞ்சு போல்ட்ல பாக்குறீங்க, தோஸ்த் அஞ்சு போல்ட்ல பாக்குறீங்கன்னா இந்த வண்டி வந்து ஒரு நல்ல ஆப்ஷனா இருக்கும். பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பாத்தீங்கன்னா டாடா மெகா எக்ஸல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. இந்த வண்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்ல தான் இருக்குது. ஒரு இந்த வண்டியில என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து பஃப் கண்டெய்னர் வண்டி. அதாவது இந்த பால், மீன், சிக்கனு இதெல்லாம் ஏற்றின்னு போகிறதுக்காகவே இந்த வண்டி வந்து பாடி கட்டியிருக்காங்க. ஸோ ஒரு லோ பட்ஜெட்ல பஃப் கண்டெய்னர் பார்க்குறீங்கன்னா இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா தான் கேட்குறோம். அதுவும் வந்து நெகோசியபிள் தான். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு வந்து சென்னையா இருந்தீங்கன்னா ஒரு ரெண்டே கால் வரைக்கும் லோன் வாங்கி கொடுத்துடலாம். வெளியூரா இருந்தீங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன வரும். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் பண்ணி கொடுத்துடலாம். ஆல்ரெடி போட்ட பஃப் வண்டிங்க எல்லா வண்டியும் போயிடுச்சு, இந்த ஒரு வண்டி தான் இருக்கு. நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன கொடுக்க முடியும் கொடுத்துடலாம். இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரா we thirty. நிறைய பேர் வந்து இன்ட்ரா we thirty கேட்குறீங்க. ஸோ அதுக்காகவே வந்து லேட்டஸ்ட் வண்டி இன்ட்ரா வந்து நம்ம எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், லாஸ்ட் டிசம்பர் மாதம் வண்டி, பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெஜிஸ்ட்ரேஷன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனர் இது. ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸும் பண்ணி கொடுத்துடலாம் இந்த வண்டிக்கு. இந்த வண்டிலேயே வந்து பார்த்தீங்கன்னா தொட்டி, பாடி, இன்டீரியரு, டயரு எல்லாமே வந்து நல்ல கண்டிஷன்ல இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா தான் கேட்குறோம். அதுவும் வந்து நெகோசியபிள் தான். ஸோ இந்த வண்டிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையா இருந்தீங்கன்னா ஒரு ஆறரை, ஆறே கால், ஆறே கால் வரைக்கும் லோன் வாங்கி கொடுத்துடலாம். வெளியூரா இருந்தா கொஞ்சம் முன்ன பின்ன வரும். நேர்ல வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்டா என்ன பண்ண முடியும் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அசோக் லேலாண்டு பார்ட்னரு. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் வீல், அதாவது நாலு வீல் கிடையாது, ஆறு வீல் வண்டி இது. ஆறு வீல் வண்டி, க்ளோஸ்ட் பாடி வண்டி. ஸோ இந்த வண்டி வந்து பன்னெண்டு அடி லென்த்து வரும். ஸோ உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கு, அஞ்சு கியர் ஆப்ஷன் வந்துடும் இந்த வண்டியில. ஸோ இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையிலே யாரும் தர முடியாத விலையில தான் நம்ம தரப்போறோம். இது ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கேட்கிறோம். அதுவும் வந்து நெகோசியபிள் தான். எஃப்சி வந்து உங்களுக்கு ஒரு ஒன்றரை வருஷம் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் வந்து ஒரு வருஷம் போட்டு கொடுத்துடலாம். ஸோ வண்டி வந்து ஆறு டயருமே வந்து ஒரிஜினல் டயர் தான். ஒரு எண்பது பர்சன்டேஜ் பட்டனே இருக்குது. ஸ்டெப்னியுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு ஹாஃப் கண்டிஷன் இருக்குது. ஸோ வண்டி எடுத்தா உங்களுக்கு ஒரு நல்ல வண்டி, அதாவது ஒரு தோஸ்து விற்கிற விலையில ஒரு பெரிய வண்டி உங்களுக்கு கிடைக்குது, டுவெல் ஃபீட். இந்த வண்டிக்கும் வந்து பாத்தீங்கன்னா லோன் வந்து ஒரு அஞ்சரை லட்ச ரூபா வரைக்கும் வாங்கி கொடுத்துடலாம். உங்களுக்கு வெளியூரா இருந்தா கொஞ்சம் முன்ன பின்ன வரும். ஸோ உங்களுக்கு ஒரு லோ பட்ஜெட்ல ஒரு பெரிய வண்டி பாக்குறீங்கன்னா இந்த வண்டி வந்து ஒரு நல்ல ஆப்ஷனா இருக்கும். பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பாத்தீங்கன்னா ஈச்சர் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா ஒரு கஸ்டமரு நம்ம கிட்ட வண்டி வித்து கொடுன்னு சொல்லி விட்டுட்டு போயிருக்காரு. ஸோ அதே மாதிரி நீங்க டேரக்ட் வந்தீங்கன்னா டேரக்டா கஸ்டமர்கிட்டே ரேட்டு பேசலாம் இந்த வண்டிக்கு. இந்த வண்டிக்கு வந்து நம்ம ஆஃபீஸ் கமிஷன் பேசிஸ்ல தான் வண்டி இங்க விட்டுருக்காங்க.
நேரில் வாங்க, இந்த வண்டி செக் பண்ணுங்க. இந்த வண்டியோட டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. ஒன்றரை வருஷம் எஃப்சி கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு மாசம் கரண்ட்ல இருக்கு. டாக்ஸ் பர்மிட் எல்லாமே வந்து லைவ்ல இருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் ஃபீட்ல கூண்டு வண்டி, அதாவது கம்பெனி லோட்ல ஒரு கம்பெனில ஓடின வண்டி தான். அதனால வண்டி வந்து தெளிவா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஈச்சர்லேயே வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டுல ஏர் பிரேக்கோட வந்த வண்டி இது. Air brake, power steering, reverse camera, music system எல்லாமே இருக்குது வண்டியில. சரி, நீங்க எடுத்தா எந்த ஒரு செலவுமே பண்ண வேணாம். கஸ்டமர் வந்து பதிமூணு ரூபாய் கேட்குறாரு, அதுவும் வந்து நெகோசியபிள் பண்ணி தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. லோனே வந்து பாத்தீங்கன்னா இந்த வண்டிக்கு பதினோரு ரூபா பன்னெண்டு ரூபா வரைக்கும் லோனே வாங்கி கொடுத்துடலாம். சென்னையா இருந்தீங்கன்னா உங்களுக்கு ப பதினோரு ரூபா வரைக்கும் லோனே வாங்கி கொடுத்துடலாம். வெளியூரா இருந்தீங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன வரும். நேர்ல வந்து வண்டி செக் பண்ணுங்க, நல்லா பெஸ்டா என்ன பண்ண முடியுமோ பண்ணி கொடுத்துடலாம். வண்டியில வந்து உங்களுக்கு கேபின்லாம் அடிபடாத கேபினு, பாடியுமே வந்து உங்களுக்கு நல்லா இருக்கு. ஸோ நீங்க நேர்ல வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்டா என்ன கொடுக்கணும் கொடுத்துடலாம். கஸ்டமர் கிட்ட டைரக்டா பேசி ரேட்டும் வந்து நெகோசியபிள் பண்ணிக்கலாம். ஒரு நல்ல வண்டி ஈச்சர்ல பாக்குறீங்கன்னா இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பாத்தீங்கன்னா பொலேரோ சிட்டி பிக்கப், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி. இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா மேல்கட்டு வண்டி. நிறைய பேர் வந்து மேல்கட்டு பிக்கப் கேட்குறீங்க. ஸோ அது அவங்களுக்கு வசமே இந்த வண்டி வந்து நம்ம எடுத்துட்டு வந்திருக்கோம். வண்டி வந்து வெறும் இருபதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வந்து ரெண்டு வருஷம் எஃப்சி எடுத்து கொடுத்துடலாம். இன்சூரன்ஸ் வந்து ஒரு ஆறு மாசம் வந்து கரண்ட்ல இருக்கு. ஸோ இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏழு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்கிறோம். அதுவும் வந்து நெகோசியபிள் பிரைஸ் தான். வண்டியில வந்து நாலு டயருமே வந்து ஃபுல் பட்டன்ல இருக்குது. அது இல்லாம பின்னாடி வந்து ட்ரம் ஆல்டர் பண்ணிருக்கனால உங்களுக்கு ஹெவி லோடு ஓட்டுறதுக்கு நல்லா இருக்கும். ஸோ இந்த வண்டி வந்து சென்னையா இருந்தீங்கன்னா ஒரு ஏழு ஏழுல இருந்து ஒரு ஏழே கால் வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். வெளியூரா இருந்தா கொஞ்சம் முன்ன பின்ன வரும். நேர்ல இந்த வண்டியில ஹைலைட் என்னன்னு பாத்தீங்கன்னா வெறும் இருபதாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. டைரக்ட் கஸ்டமர் கிட்ட இருந்து எடுத்த வண்டி தான். ஸோ அதனால வண்டி வந்து தெளிவா இருக்கு. அதே மாதிரி கஸ்டமர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாடியுமே நல்லா ஹைட்டா தான் கட்டியிருக்காப்புல. ஸோ நீங்க வந்து வண்டி சுத்தமா இருக்கும். நேர்ல வந்து வண்டி செக் பண்ணுங்க, என்ன பெஸ்டா பண்ண முடியும்னு பண்ணி கொடுத்துடலாம். இருக்க வண்டி வந்து பாத்தீங்கன்னா டாடா ஏசி கோல்டு பிளஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாடி புது பாடி கட்டியிருக்கு, நாலு புது டயர் போட்டிருக்கு. வண்டி வெறும் லோ கிலோமீட்டர் ஓடின வண்டி தான். ஸோ இந்த வண்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பாத்தீங்கன்னா நாலு தொண்ணூறுக்கு சொல்றோம். அதுவும் வந்து நெகோசியபிள் தான். மார்க்கெட்ல நீங்க அஞ்சே கால் அஞ்சரை லட்ச ரூபாய்க்கு விற்கிற வண்டி நான் நாலு தொண்ணூறு தரேன். அதுவும் வந்து நெகோசியபிள் பிரைஸ் தான். நேர்ல வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்டா என்ன பண்ண முடியும் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டியில வந்து உங்களுக்கு எந்த ஒரு வேலைப்பாடுமே கிடையாது. வண்டி இது நீங்க ஜென்ரல் சர்வீஸுமே பண்ணி வச்சிருக்கு. ஸோ நீங்க எடுத்தீங்கன்னா எந்த ஒரு செலவும் கிடையாது. இந்த வண்டிக்கும் வந்து பாத்தீங்கன்னா சென்னையா இருந்தீங்கன்னா ஒரு நாலு நாலரை நாலே முக்கால் வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். வெளியூரா இருந்தா கொஞ்சம் முன்ன பின்ன வரும். நேர்ல வந்து வண்டி பாருங்க. ஒரு நல்ல வண்டி லேட்டஸ்ட் வண்டி தேடுறீங்கன்னா இந்த வண்டி வந்து ஒரு நல்ல ஆப்ஷனா இருக்கும்.